தோழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வீடியோ ஒரு விழிப்புணர்வு தரக்கூடிய வீடியோ, ஆகையால் கவனமாக கேளுங்க. தக்கியா எனும் இஸ்லாமிய பாசாங்கு. தக்கியா எனும் அரபி சொல்லை மொழிபெயர்த்தால் தற்காப்பு, பயம், எச்சரிக்கை, ஆபத்து வந்தால் காப்பது என்று பொருள் கொண்டது. எல்லா மதத்திலும் இருப்பது போல இஸ்லாத்திலும் பொய் சொல்வது பாவம். ஆனால் ஒரு முஸ்லிம் மூன்று இடத்தில் பொய் கூறலாம். ஒன்று, ஒரு கணவன் மனைவியிடம். இரண்டாவது, இருவரை சேர்த்து வைக்க. மூன்றாவது, போர்க்களத்தில் பொய் கூறுவது. இங்கு போர்க்களம் என்பது இஸ்லாத்தையும் தன் உயிரையும் காப்பாற்றிக் கொள்ள பொய் கூறலாம் என்று ஹதீஸ் உள்ளது. தக்கியா என்பது எதிரிகளிடமிருந்து இஸ்லாத்தை காப்பாற்ற பொய் கூறுவது அல்லது போலியாக நட்பு வைக்க மாற்று மதத்தவரிடம் இஸ்லாத்தை பற்றி பொய் உரைப்பது. இவை இரண்டுமே இஸ்லாத்தை காப்பாற்றிக் கொள்ளவே. உதாரணம், ஒருவர் முகமதை பற்றி விமர்சனம் வைத்தால் அதெல்லாம் இல்லை, எங்கள் நபி நல்லவர் வல்லவர் என்று முட்டுக் கொடுப்பதுதான் தக்கியா என்பது. இந்த தக்கியா பொய்களை வைத்து மூளை சலவையும் செய்யப்படுகிறது. குறிப்பாக சுனி மற்றும் சியா முஸ்லிம்களுக்கிடையே இந்த தக்கியா என்பது மிக சாதாரணமான ஒன்று. சுனி முஸ்லிம்கள் காலப்போக்கில் அரசியல் மேலாதிக்கத்தை பெற்றனர். எனவே எப்போதாவது மட்டும்தான் இந்த தக்கியாவை பின்பற்ற வேண்டிய அவசியம் வந்தது. மறுபுறம் சிறுபான்மை சியா சமூகம் தக்கியாவை விரோதமான சூழலிலும் தனக்கு சுய பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்டதான் இந்த தக்கியா முறை. அதாவது ஒரு முஸ்லிம் சமூகம் எந்த இடத்தில் சிறுபான்மையாக இருக்குமோ அந்த இடத்தில் இந்த தக்கியா என்பதை பயன்படுத்திக் கொள்ளலாம். சியா முஸ்லிமின் கோட்பாட்டின்படி உயிர் அல்லது உடைமை இழப்பு அபாயம் அதிகமாக இருக்கும் இடத்தில் மற்றும் மதத்திற்கு, அதாவது இஸ்லாத்திற்கு ஆபத்து ஏற்படும் சூழ்நிலைகளில் தக்கியா அனுமதிக்கப்படுகிறது. காவிர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே ஒற்றுமையையும் சகோதரத்துவத்தையும் பேணுவதற்காக தக்கியா என்பது அரசியல் ரீதியாக சியா முஸ்லிம்களுக்கிடையே சட்டப்பூர்வமாக்கப்பட்டுள்ளது. கொலம்பியா பல்கலைக்கழகத்தின் சமூகவியலாளர் மற்றும் பேராசிரியர் யாடன் மரியோமா எழுதுகிறார், தக்கியா என்பது ஒரு இஸ்லாமிய சட்ட சொல்லாகும். இதன் பொருள் மாறுதல் என்பது. ஒரு முஸ்லிம் சரியா சட்டத்தின் கீழ் பொய் சொல்ல அனுமதிக்கப்படுவதை பற்றியது. தக்கியாவிற்கு உதாரணமாக ஒரு குரான் வசனம் காட்டப்படுகிறது. அத்தியாயம் மூன்று வசனம் இருபத்தி எட்டு. மோமீன்கள் தங்களை போன்ற மோமீன்களை அன்றி காபீர்களை தம் உற்ற துணைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அவர்களிடம் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக அன்றி உங்களில் எவரேனும் அப்படி செய்தால் அவருக்கு அல்லாவிடத்தில் எவ்விஷயத்திலும் சம்பந்தமில்லை. இன்னும் அல்லாஹ் தன்னை பற்றி உங்களை எச்சரிக்கிறான். மேலும் அல்லாவிடமே நீங்கள் மீள வேண்டி இருக்கிறது. குரான் விளக்க உரையில் சிறந்த விளக்க உரையாக கருதப்படுவது இப்னு கதீர் விளக்க உரைதான். இந்த வசனம் பற்றி இப்னு கதீர் விளக்க உரையில் என்ன எழுதுகிறார் என்றால், சில பகுதிகளில் அல்லது சமயங்களில் காபீர்களிடமிருந்து தங்களை பாதுகாப்பதற்காக விசுவாசிகள், அதாவது முஸ்லிம்கள், காபீர்களுடன் வெளிப்புறமாக நட்பை காட்ட அனுமதிக்கப்படுகிறார்கள். ஆனால் உள்நோக்கி இல்லை, அதாவது மனதார அவர்களுடன் நட்பு கொள்வது இல்லை. மேலும் இப்னு கதீர் இன்னொரு விடயத்தை மேற்கோள் காட்டுகிறார். முகமதின் தோழர் அபுதர்தா என்ன கூறுகிறார் என்றால், காபீர்களை எங்கள் இதயம் சபித்தாலும் அவர்கள் முன்னால் நாங்கள் புன்னகைக்கிறோம் என்று கூறுகிறார்.
மேலும் இப்ன் கதீர் என்ன கூற வருகிறார் என்றால், தக்கியா என்பது மறுமை நாள் வரை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாகும் என்று அவருடைய விளக்க உரையை முடிக்கிறார். இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களும் சரி, முஸ்லிம் இமாம்களும் சரி, இந்த தக்கியா என்பதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். மாற்று மதத்தவரிடம் நண்பர் என்று சொல்லி போலியாக நடிப்பது, இஸ்லாத்தில் உள்ள தவறை சுட்டிக்காட்டினால் அந்த தவறை மறைக்க மற்றொரு மதத்தை சுட்டிக்காட்டி இந்த தவறை நியாயப்படுத்துவது, அதாவது இஸ்லாத்தில் இருக்கும் தவறை மறைப்பது அல்லது இஸ்லாத்தை காப்பாற்றுவதற்காக பொய்களை கூறுவது.
Islam is the only religion and Quran is the only religious scripture on the face of the earth which says marry only one. There is no religious scripture besides the Quran. I'm a student of comparative religion, which says marry only one. There is no verse in the Bible, no verse in the Bhagavad Gita, no verse in the Veda which says marry only one except the Quran. If you read the Hindu scriptures in Ramayana, the father of Sri Ram, how many wives did he have? How many wives?
More than one?
More than one. Three wives. Fine. Shri Krishna, according to Mahabharata, how many wives he had?
Unlimited.
Not unlimited. You don't know your scripture well.
No.
Did he have four wives? No.
I have no idea.
Not four, not hundred, not thousand, sixteen thousand one hundred eight wives. How many wives he had? sixteen thousand one hundred eight. So why can't we Muslims have four? What's the problem? When Shri Krishna, when Shri Krishna can have sixteen thousand one hundred eight wives, why can't we have four?
How can you reply to non-Muslims that why did the Prophet marry Aisha radiallahu anha? Consummated the marriage at the age of nine. Was he a pedophilic? Nauzbillah, Allah forbid. Before I come to the answer, first let us discuss that fourteen hundred years ago, it was common that men married women of the age of nine to fifteen. It was common fourteen hundred years ago.
ஏன் நான் நாலு பொண்டாட்டி கட்டுறீங்கன்னு கேட்டா ராமாயணம் மகாபாரதம் என்று பேசி இஸ்லாத்தில் இருக்கும் தவறை நியாயப்படுத்தி பேசுறாரு பாருங்க. இன்னைக்கு இந்துக்களா கிருஷ்ணர் இத்தனை திருமணம் பண்ணாரு, அதனால நாங்களும் பண்றோம்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க தானடா நபி செய்தாருன்னு சொல்லி ஒண்ணுக்கு பல திருமணம் பண்றீங்க. ஆறு வயது பிள்ளையை திருமணம் பண்றது காமனா இருந்துச்சாம். குடிக்கிறது கூட தான் காமனா இருக்கு, அதுக்காக அது தப்பு இல்லைன்னு ஆயிருமா? இறை தூதர் ஒரு தவறை தடுக்க வேண்டுமே தவிர அந்த தவறை செய்து அதற்கு முன்னுதாரணமாக இருப்பது இஸ்லாத்தில் மட்டும்தான். தக்கியா என்பதை யூடியூப் வழியாகவும் செய்கிறார்கள். குறிப்பாக இந்த சேனல். இதில் வரக்கூடிய பாதிக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் தக்கியாவை முன்னிறுத்தி செய்யப்படும் மூளை சலவைகள் தான். டிஜிட்டல் தாவா என்ற பெயரில் இஸ்லாம் என்ற பாசிச கொள்கையை நல்லவை சிறந்தவை என்று அப்பாவி மக்களிடம் கூறி இஸ்லாத்தை சிறிது சிறிதாக அவர்கள் மனதில் திணிக்கும் வேலையை பார்க்கிறார்கள். ஒரு விடயத்தில் நல்லவையும் உண்டு, கெட்டவையும் உண்டு. இஸ்லாம் மட்டுமே உண்மை சத்தியம் என்று சொல்லும்போது மக்கள் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். கண்மூடித்தனமாக நம்பி பாசிச கொள்கைக்கு இரையாகி விடுகிறார்கள்.
இனியாவது மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். தக்கியா என்பது மூளை சலவையின் இன்னொரு யுக்தி என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஒரு தோழர் என்னிடம் கமெண்ட்ல கொஸ்டின் கேட்டிருந்தாரு. என்ன கொஸ்டின்னா, தங்கள் மதத்தை முஸ்லீம்கள் மக்கள் மத்தியில் எடுத்து கூறுகிறார்கள், இதில் என்ன தவறு இருக்கிறது? விரும்புபவர்கள் ஏற்கட்டும், விரும்பாதவர் மறுக்கட்டும் என்றுதானே இஸ்லாம் கூறுகிறது அப்படிங்கிற கேள்வி கேட்டிருந்தார். இஸ்லாத்தை பற்றி கூறுவது தவறு என்று நான் எங்கும் கூறவில்லை. மாறாக இஸ்லாம் தான் சத்திய மார்க்கம், உண்மை மார்க்கம் என்று சொல்லுவதும், மற்ற மதங்கள் எல்லாம் பொய் என்று சொல்லுவதும், காபிர்கள் என்று அவர்களை கூறுவதும், இஸ்லாத்தில் உள்ள குறைகளை மறைத்து மக்களிடம் அதுதான் சரி என்று சொல்லி மூளை சலவை செய்வதும், இதெல்லாம் தான் தவறு என்கிறேன்.
இஸ்லாமியர்களை மிகவும் புரிஞ்சு கொண்டவங்க தமிழ் பேசும் இந்துக்கள் மட்டும்தான்.
கண்டிப்பா இனிமே நீங்க போடுற வேஷத்தை நல்லாவே புரிஞ்சுப்பாங்க மக்கள். எக்ஸ் முஸ்லீம்கள் நாங்க இருக்க வரைக்கும் மக்களை இஸ்லாம் என்னும் பாசிச கொள்கைக்கு இரையாக்கி விட மாட்டோம். exmuslim Jibreel என்னுடைய தோழர் தான். அவரும் ஒரு சேனல் ஆரம்பித்துள்ளார். கார்ட்டூன் வழியாக எல்லோருக்கும் புரியும்படி தன்னுடைய கருத்துக்களை வைக்கிறார். ஆர்வம் இருக்கும் மக்கள் அந்த சேனலையும் போய் பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல அந்த சேனலோட லிங்க் இருக்கு. பார்க்கணும்னு விருப்பம் இருக்கவங்க போய் பாருங்க. நீங்க கொடுக்குற ஆதரவு தான் எங்களுக்கு மிகப்பெரிய தன்னம்பிக்கையே. உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்றேன். Good bye.